நாம எல்லாரும் முதலீடு பண்றதுக்கான முக்கிய காரணம் அப்படிங்கிறது எதிர்காலத்துல நமக்கு வர செலவுகளை மீட் அவுட் பண்றதுக்கு தான் நாம இப்ப நம்ம பணத்தை முதலீடு பண்ணி சேமிக்கிறோம். அதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இன்ஃபிளேஷன்னா என்ன அப்படிங்கிறது தான். இதுல பெரும்பாலான பேத்துக்கு Inflation என்னன்னு தெரிஞ்சிருக்கும். நான் பேசிக்கா சொல்லிடுறேன். இன்ஃபிளேஷன்ங்கிறது பணத்தோட வேல்யூ வந்து குறைஞ்சிட்டே இருக்கு அப்படிங்கிறது தான். இதை இன்னொரு வகையா சொல்லணும்னா, ஒரு குறிப்பிட்ட பொருட்கள் இல்ல சேவைகள் ஒரு வருஷத்துக்குள்ள எவ்வளவு வந்து காஸ்ட்லி ஆகும் அப்படிங்கிறத கால்குலேட் பண்றது தான் Inflation. ஆக்சுவலி இந்த இன்ஃபிளேஷனை நம்ம வெறுமனே கவர்மெண்ட் கொடுக்குற ஃபிகரான அந்த கோர் இன்ஃபிளேஷனை மட்டும் எடுத்துக்க முடியாது. ஏன்னா கோர் இன்ஃபிளேஷன்ல காய்கறிகள், பெட்ரோல் இந்த மாதிரி ஒரு சில பேசிக் விஷயங்கள் மட்டும் தான் இருக்கும். அதுவே வந்து இந்தியால 6ல இருந்து 7% இருக்கு. அது மட்டும் இல்லாம நாம மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்க்கு எவ்வளவு Inflation இருக்கு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். இந்தியால மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் வந்து இன்சூரன்ஸ் கம்பெனியோட டேட்டா படி 14% வந்து வருஷ வருஷம் இன்ஃபிளேட் ஆகுது. அதே மாதிரி ஹையர் எஜுகேஷனுக்காக நம்ம சேவ் பண்றது அப்படிங்கிறது எல்லாரும் பண்றது தான். நம்ம குழந்தைகளோட ஹையர் எஜுகேஷனுக்காகவோ இல்லை அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் தான் சேவ் பண்ணுவோம். அதோட எக்ஸ்பென்சஸ் இந்தியால 8ல இருந்து படிப்பு சார்ந்து 12% வரைக்கும் இன்ஃபிளேட் ஆகுது அப்படின்னு சொல்லி பிசினஸ் ஸ்டாண்டர்ட் வந்து சொல்றாங்க. ஸோ இந்த InflationCalculator லிங்க்ல இருந்து இருக்கிற கால்குலேட்டர் மூலமா நாம இப்ப நமக்கு அதுக்கு எவ்வளவு செலவாகுது, எவ்வளவு Inflation ரேட் இருக்கு, எத்தனை வருஷம் கழிச்சு அதோட வேல்யூ எவ்வளவு இருக்கும், எவ்வளவு அதுக்கு செலவாகும் அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணலாம். இந்த லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். இந்த லிங்கை போய் நீங்களே செக் பண்ணி பாருங்க. இதுல நான் பேசிக்கா வந்து ஒரு அந்த கால்குலேஷன் போட்டிருக்கேன். நமக்கு வந்து மாசம் இப்போ வந்து ஒரு 10,000 ரூபாய் செலவாகுது ஃபுட் அண்ட் மற்ற எக்ஸ்பென்சஸ்க்கு அப்படின்னா, நம்மளோட கோர் Inflation 6 to 7% இருக்கிறதுனால 3 வருஷம் கழிச்சு நமக்கு மாசம் 11,910 ரூபாய் வரைக்கும் தேவைப்படும். அதே மாதிரி மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் வந்து 14% இந்தியால. இப்போ ஒரு ஏதாவது ஒரு சின்ன ஆப்ரேஷனுக்கு ஒரு 1 லட்சம் ரூபாய் செலவாகுது அப்படின்னா 14% Inflation வந்து இந்தியால அந்த மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்ல இருக்கிறதுனால 5 வருஷம் கழிச்சு அதே ஆப்ரேஷனுக்கு கிட்டத்தட்ட 2 லட்சம் ரூபாய் தேவைப்படலாம் அப்படிங்கிறது தான் இந்த InflationCalculator சொல்றது. அதே மாதிரி ஹையர் எஜுகேஷன் எக்ஸ்பென்சஸ்ன்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு படிப்புக்கு ஒரு 5 லட்சம் செலவாகுது அப்படிங்கிறப்ப ஒரு 8% இன்ஃபிளேஷனை நான் வச்சுக்கிட்டேன், அந்த மீடினா வச்சுக்கிட்டேன் அப்படின்னா 5 இயர்ஸ் கழிச்சு அதே படிப்பை படிக்கிறதுக்கு 7.35 லட்சம் வந்து செலவாகும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது. இந்த மாதிரி உங்களோட எந்த தேவைக்காக நீங்க சேமிக்கிறீங்களோ அது இப்ப எவ்வளவு ரேட்ல இருக்கு, Inflation அதுக்கு எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத இந்த கால்குலேட்டர் மூலமா கால்குலேட் பண்ணி அதை வச்சு எப்படி நாம இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நாம வந்து முடிவு பண்றதுக்கு இந்த லிங்க் வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க.